அதிர்ஷ்டம் பெறப்போகும் ராசிகள் என்னன்னு தெரியுமா? மிதுனம், வீடு கட்டும் முயற்சிகள் நிறைவேறப் போகிறது. பணியில் பதவி உயர்வு பெறுவார்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். நீண்ட நாள் நிதி சிக்கல்களில் இருந்து விடுபடப் போகிறார்கள். வேலையிலும் வணிகத்திலும் எதிர்பாராத வளர்ச்சி கிடைக்கப் போகிறது. மகர ராசிக்காரர்களுக்கு சனியின் நேரடி இயக்கம் மிகப்பெரிய பலன்களை தரப்போகிறது. உங்கள் ராசி அதிபதியான சனி பகவானின் ஆசி மூலம் பொருளாதார நிலை வலுவடையும். நின்று போன பணிகள் மீண்டும் தொடங்கும். முதலீடு மற்றும் சொத்துகளில் லாபம் கிடைக்கும். வேலைக்கு சிறந்த மரியாதை, பதவி உயர்வு கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையில் அமைதி கிடைக்கும். அடுத்து கும்ப ராசிக்காரர்கள். இந்த கிரகநிலை மாற்றம் கும்ப ராசிக்காரர்களுக்கு பொற்காலத்தை வழங்கப் போகிறது. இதுவரை இருந்த அத்தனை தடைகளும் அகலப் போகிறது. திடீர் நிதி ஆதாயங்களும் புதிய தொழில் வாய்ப்புகளும் நிச்சயமாக கிடைக்கும். புதிய கூட்டாண்மைகள் மூலம் வணிகத்தில் வெற்றி பெறப்போகிறீர்கள். பணியிடத்தில் பதவி உயர்வு வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவும். புதிய தொழில் தொடங்க அல்லது அதை விரிவு செய்ய நினைப்பவர்களுக்கு இது சிறந்த காலம், பொற்காலம். ஆக அதிர்ஷ்டம் மலரும் ராசிகள் மிதுனம், மகரம், கும்பம். குரு பகவானும் சனி பகவான் இருவரும் தங்கள் இயக்கத்தை மாற்றி பல ராசிகளுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தரவிருக்கின்றனர். அதில் இந்த ராசிகள்தான். இந்த இரண்டு கிரகங்களின் இயக்க மாற்றம் சில ராசிகளுக்கு செல்வத்தையும் தரும், வெற்றியையும் தரும், வாழ்க்கையில் பெரும் முன்னேற்றத்தை தரப்போகிறது. ஆக மொத்தத்தில் அதிர்ஷ்டம் பெறப்போகும் ராசிகள் மிதுனம், மகரம், கும்பம்.